உன்னை பிரிந்த நண்பரெல்லாம் கலங்குறார் ஐயா. நீ பெற்றெடுத்த தாயும் தந்தையும் கலங்குறார் ஐயா. உன்னை பெற்றெடுத்த தாயும் தந்தையும் கலங்குறார் ஐயா. எப்படி அம்மா மறக்க முடியும் இதயம் குமுறுதே. எங்கள் அருமை ஐயா சரத்குமார் மறைந்து போனதே. இப்படி எல்லாம் நடக்கும் என்று தெரிந்திருந்தாலே அந்த இறைவனிடம் நாங்கள் எல்லாம் கேட்டிருப்போமே. எப்படி அம்மா அம்மா, நான் காலமெல்லாம் இப்படிதான் கண்ணீர் வடிக்க வேண்டுமா? என் தலைவிதி இதுதானா தாயே? அம்மா அம்மா துடப்போம் முறம் பிடித்தெறிவே.
அம்மா துடப்பம் முறை பிடித்திடுவே.
தொகை நாமணங்குளிர துடப்பும் முறம் பிடித்தெறிவே.
தொகை நான் மனக்குளிர துடப்பம் முறை பிடித்திடுவே.
ஆவது ஏனோ உந்தன் ஆகின படி நடப்பே.
ஆவது ஏனோ புந்தன் ஆக்கினைப்படி நடப்பி.
ஆவது ஏனோ உந்தன் ஆகின படி நடப்பே. அன்னை தந்தை என்றும் உந்தன் மலரடியை
அம்மா துடப்பம் முறை பிடித்திடுவே. தொகை நான் மனக்குளிர துடப்பம் முறை பிடித்திடுவேனே.
பொன்னரிசி கோலமிட புகை நாமண குளிர.
பொன்னரிசை கோலமிட புகை நான் மனக்குளிர பொன்னரிசி கோலமிட.
ஆவது ஏனோ உந்தன் ஆகின படி நடப்பே.
ஆவது ஏனோ உந்தன் ஆக்கினைப்படி நடப்பி.
ஆவது ஏனோ உந்தன் ஆகின படி நடப்பே. அன்னை தந்தை என்றும் உந்தன் மலரடியை.
அம்மா துடப்பம் முறை பிடித்திடுவேனே.
முன்னாடி கோல் போட்டு வச்சியா? என்ன கோல் போட்டு வச்சியா? நேற்றுதா கொட்டி வச்சுக்கிறா. நீ உங்க அப்பா நான் மிஷினை வாங்கி வச்சுக்கிறேன். நான் தானே போய் கடையில் வாங்கிட்டு வந்தேன். நின்றுக்கிட்டு போடுவா.
விட்றா
ஏன் விட்றா?
விட்றா, என்ன என்ன விட்றா,
உடம்பு சரியில்லை.
என்ன என்ன
நீ விட்றா, நான் உடம்பு சரியில்லை.
உடம்பு சரியில்லைன்றதுக்கு விட்றான்றதுக்கு நாக்குது.
நீ பம்ப் செட்டு போய் விட்டு வரான்னா அதனால் உடம்பு சரியில்லை, போக முடியாதுன்னா.
அடே ஹோ, விட்றான உடனே எங்க போறான் பாரு இவன்.
ஆ நாங்கள் தான் வேற என்ன நீ சொன்ன விட்றான்னு.
நீ எதை நினைச்ச?
நான் அதுதானே, நான் எதையும் நினைக்கலமா.
எது இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பேசு குட்டி.
ஆ
ஒரு அம்மா ஒரு மரியாதையா பேசு.
அம்மா ஆ
ஏய், இது கோலம் அடிக்குது.
ஆ ரங்கோலி கோலம்
எத்தனை புள்ளிய
நாற்பத்தெட்டு.
அவன் நின்னுக்கிற ஸ்டைல பாடுறா.
ஆ அந்த கிளை அந்த சீர் வச்சு அது போல நின்றுக்கிறா பாருவா. எடுப்பாங்க போட்டா, எடுப்பாங்க எடுப்பாங்க போட்டா போட்டா எப்படி நின்னுங்கிற பாரு.
ஏ ஏச்சி குடு, இப்படி குடு.
ஆ வாயை திறக்கிறாள் போறான். என்ன தான் வச்சுங்க வாயில?
ஒரு புள்ளி வச்சு போட்டாங்க. ஆன்னு
நேடி வச்சுங்க வாயில
ஆன் என்ன ஆன் ஆன் கொடுத்தல தெரியாதா என்ன?
திறக்க மாட்டேன்டாவா?
கொலை அப்படியா?
ஏய் என்ன வச்சுங்கிறா வாயில?
என்ன கோலம் உள்ள எதுக்கா உள்ள ஓடி
ஈ முக்கிது பாத்தியா? இல்லை ஈ முக்கிது. என்ன வச்சுங்கிறா?
என்ன வச்சுங்கிற?
ஈ முக்கிது பாரு.
என்னடி என்ன
எவோ தேவையான அவ ஒரு
அம்மா ராசாத்தி ஹைகோர்ட் பாப்பாத்தி விதவிதமா கோலம் போடுவேன்.
மாஞ்சோத்து மகாராணி. என்னென்ன ராமர் பாதராட்ச கோலம், சீதை முந்தானி கோலம், மான் கோலம், மயில் கோலம், தேலு கோலம், பாம்பு கோலம், கொஸ்கோலம்.
ராமர் பாதம் அடிச்ச கோலம், சீதை முந்தானே கோலம், ஒரு கோலமா?
புள்ளி வைக்கிறாதான் கொஸ்கோலம்.
ஓ my God.
I am understanding.
புள்ளி வச்சிய கோலம் விட்டு நானே, புள்ளி வச்சு கோலம், புள்ளி வச்சு கோலம் விட்டு நானே, பச்சரிசி பச்சரிசி கோலம் விட்டு நானே, பச்சரிசி பச்சரிசி கோலம். ஏன்டா மூஞ்சி முடுற?
ஐயோ ஐயோ டே பியா, ஏ டே பியா, ஏ பியா, அம்மா கோலம்.
நல்லா இருக்காடா? இவன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி யாராலையும் போட முடியும் இல்ல இல்ல அழகா இருக்குது.
ஐயோ
எல்லாரும் எங்க கோலத்தை பார்த்து கண்ணு வைப்பாங்க.
என்னக்கா நீ இழுப்புங்கண்ணா தனங்கண்ணா பொங்கங்கண்ணா.
ஏ
நீ கோலம் போட்ட லட்சம் நாங்கள் ரெண்டு ஆயம் என்ன பேசுவார்?
என்னப்பா?
ஒரு ஆய பத்துக்குது உன்னாரா ஏப்புது. ஏ ஏந்திரியா, ஏ ஏந்திரியே, அங்கே பாரு நகராட்சி பாத்ரூம்ல பீச்சு மாதிரி கொட்டை மாதிரி கொட்டிங்கிறா பாரு. அதுக்கு அந்த ஆயத்தை கொட்டி மாட்டோம் பாடியா. நான் கத்திரிக்காய் தோட்டம் வச்சு சாம்பல் அடிச்சு போக சொல்லு.
ஆ ஏன்னா நான் போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல பாத்ரூம் கிளீன் பண்ணிக்கிறேன்.
பாத்ரூமா கயிறு எதுவும் சொல்லக்கூடாது.
ஏ
ஒரு நாள் வந்து ஓசுல உக்காந்து வந்துருப்பேன்.
எங்க போனாலும் போச்சுனா
போ முந்தா நேற்று ஒரு பாத்ரூம் போன ஆதார் உள்ள வாடா, வெளியே போடாங்க.
பாக்க இந்திக்கார மாதிரி இருந்தா
பரமதக்கா தாக்கா நீ போலோ பரமதுக்கு நீங்க நான் பரமதிங்க அரா தினியம் பரமதிங்க பிஸ்கார்கோ அரா நைத்து பரமதுக்கு ஈசனாகின போற மணிக்கனா அரா அடமீர வந்து பரமதிக்கு சுத்தாக்கனே அரா அரி மருமத்தமையா
யாருக்கோ சிக்கன் தர கொத்தானே தும்காரா தம்காரா தும்சி யாகோனா ஏய் துக்கான தூஷன் நிக்கிறேன்.
ஆராணி சிஜா பசங்க ஆராணி யாரு தெரியும்?
ஐயோ நான் என்னடி பேசுங்கிறேன்?
போனோம் அப்படி கொஞ்சம் போனோம் ஆச்சுலா. ஆனா அந்த கோலத்தை பார்த்தா எனக்கு ஜீரோ ஞாபகம் தான் வருது.
ஆமா ஜீரோ ஞாபகமா.
நான் ஸ்கூலில் படிக்க சொல்ல எங்கள் அப்பா சொல்லுவார், எப்பயா நூறு மார்க் எடுடா, என் மானத்தை காப்பாத்துறா அப்படின்னு. நான் எடுக்க மாட்டேனே, நான் ஜீரோ பாயிண்ட் தான் எடுப்பேன்.
ஏன்
எனக்கு பிடிச்சது அதான்.
வெக்கமா இல்ல?
எனக்கு எனக்கு நான் வைக்க எங்கள் பசங்களுக்கு நான் அதான் சொல்லி கொடுத்தேன். டே ஜீரோ மார்க் எடுங்கடா, வாத்தியார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நீ கவலைப்படாத, நீ ஜீரோ மார்க் எடுறான்னு. ஏன் தெரியுமா? இதுக்கு அவ்வளோ மதிப்புக்குது.
ஏன் என்ன அரை மதிப்பு?
சரி ஒரு ரூபாக்குது, அந்த ஒரு ரூபா பக்கத்தில் ஜீரோ போட்டால் எவ்வளோ வரும்?
பத்து ரூபா.
பத்து ரூபா.
ஆ
ஒம்பது ரூபா தூக்கி கொடுக்குதா இந்த ஜீரோ, தெரியுமா?
ஆமா
சாரி ஒரு அஞ்சு ரூபா இருக்குது, பக்கத்தில் ஜீரோ போட்டால் எவ்வளோ?
ஐம்பது ரூபா.
நாற்பத்தஞ்சு ரூபா தூக்கி கொடுக்குது.
ஆ ஆமா.
கரெக்டா? ஆ நாற்பத்தஞ்சு ரூபா தூக்கி கொடுக்குது. கரெக்டா?
ஏ இல்ல நீ சொல்லுடா.
ஆ சரி ஒரு ரூபா இருக்குது, மூணு ஜீரோ போட்டால் எவ்வளோ?
ஆ ஆயிரம் ரூபாய்.
ஆ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தூக்கி கொடுக்குது இது. ஆ அந்த ஒரு ரூபா இருந்துன்னா கொஞ்சம். அதுக்கு தான் சொன்னேன் ஜீரோ பாயிண்ட் எடுங்க, நம்ம தான் ஒசந்தவன் உலகத்து, யாரும் கிடையாது. இந்த ஜீரோ பார்த்தா அவன் ஓடி கிடக்குறான்.
சிவாய மூடு. காலை வச்சுட்டு போறேன் ஜக்காத்தி பத்து கோலம் போடுறதில்ல.
அவன் காலை தானே வச்சான்.
தவளை எடுத்தா போ.
எத்தனை கிலோ? எத்தனை கிலோ? ஒன்றரை கிலோ இருக்குமா?
ஆறு மூணு கிலோ.
மூணு கிலோவா? ஆமா, மூணு மூணு கிலோ.
ஏன் என்ன இருக்குண்டா?
ஆ ஓத்தான் தவளை எவ்வளோ பெருசாகுது பாரு.
ஏன் தவளி பார்க்கலையே?
காட்டுல என்ன அவ்வளோ அகலமா இருக்கா?
வாயே அண்டா கழுத்துக்கு
அப்ப நான் உள்ள இறங்கி நீச்சல் அடிச்சு வந்துடுவேன்.
தொடப்ப காட்டிலே ஒன்று அடிப்பேன். என்னடா என்ன
ஆனா நீ மறைஞ்சு சொல்ல அப்பப்ப என் பொண்டாட்டி மாதிரியே
எங்க வா அப்படின்னு நின்று கிடக்குது பாரு.
ஏய் இன்னாடி மூஞ்சி அப்படி வச்சுங்கிற அண்ணாடியா?
சாண கல்லாடி விடுறா.
ஏன் உங்க அம்மா லூசா மென்டல் ஆடியா? ஏன் கொஞ்சமா சீரியாடியா?
என்ன ஏசுக்கிற?
என்ன சிக்காடா என்ன சிக்காடா? உங்களுக்கு இப்போ வளப்பு சரியில்லை. சிரிக்க சொன்னதை எப்ப பார்த்தாலும் மூஞ்சில குத்திக்கிட்டு இருந்தா எப்படி? ஐயோ எப்படி? ஏய்
நான் மட்டும் அவன் என்ன அடிப்பேன்? எப்படி பண்ற? புரியுது. போய் வரதுக்குள்ள நூத்தி ஒரு குடம் தண்ணி எடுத்து வை.
ஏன் கோயில் கும்பாசம் நடப்பதா?
ஆஹா அம்மா தொட்டி கொஞ்சம் பெருசு.
ஆ டேய் டேய் தோட்டமாக்க வந்துடாதடா. அம்மா தொட்டி பெரிய தொட்டிடா, உள்ள லோபோன்னு வந்துருவேன். குச்சி ஏற முடியாது, பாசு குச்சி சரக்க மனம்.